வணக்கம். ஈழத்தமிழ் சமூகம் முன்பு போல இல்லை. எந்த விதமான கலாச்சார வேலிகளும் அற்று திறந்து போய் கிடக்கு இந்த ஈழத்தமிழ் சமூகம். தமிழ் இளைஞர்கள் என்றுமில்லாத வகையில் போதைப் பொருளுக்கு அடிமையாகி சீரழிஞ்சு கொண்டிருக்கிறார். மறுபுறத்துல பாலியல் துஷ்பிரயோகங்களும் பாலியல் சேட்டைகளும் தமிழ் சமூகத்தை அழிச்சு கொண்டிருக்கு. நாங்கள் வழமையாக பெண்களுக்கு எதிரான பாலியல் துஷ்பிரயோகங்கள் பற்றித்தான் கேள்விப்பட்டிருப்போம். அப்படியாக பெண்கள் மீது பாலியல் துஷ்பிரயோகங்கள் நடக்கும்போது மிக வேகமாகவே எதிர்வினையாற்றி இருப்போம். இப்ப நிலைமை மாறி இருக்கு. தமிழ் சமூகத்துல ஆண்களுக்கு எதிரான பாலியல் துஷ்பிரயோகங்கள் அதிகரித்து கொண்டு வருது. நான் சொல்ல வார விடயத்தோடு சம்பந்தப்பட்ட செய்தியை நீங்கள் ரெண்டு மூன்று நாட்களாக அறிஞ்சு கொண்டிருப்பீங்கள். கிளிநொச்சியில இருக்கிற பிரபலமான பாடசாலை ஒன்றில் பாடசாலை மாணவர்களுக்கு விளையாட்டு பயிற்சியை வழங்குகிற பயிற்றுவிப்பாளர் ஒருவர் பதினாறு ஆண் மாணவர்களை பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார். அவர் நீண்ட காலமாகவே இப்படி தன்னிடம் பயிற்சி பெற வருகிற மாணவர்களை தன்னுடைய பாலியல் இச்சைக்கு பயன்படுத்தி வந்திருக்கிறார் என்ற குற்றச்சாட்டு இப்பத்தான் முன்வைக்கப்படுது. ஆனாலும் இவ்வளவு காலமாக அவர் தண்டிக்கப்படவில்லை. அவர் மேற்கொண்டு வந்த துஷ்பிரயோகத்துக்கு எதிராக யாருமே குரல் எழுப்பவில்லை. அதற்கு பிரதான காரணம் பாதிக்கப்பட்டவர்கள் பாடசாலை மாணவர்களாக இருந்தமைதான். பொதுவாக இந்த மாதிரி மாணவர்களுக்கு எதிராக பாலியல் ரீதியான துஷ்பிரயோகங்கள் நடக்கும்போது மாணவர்கள், பிள்ளைகள் வாய் திறக்க மாட்டினோம். அவைக்கு இருக்கிற பயம் அந்த விடயத்தை பேச விடாது தடுத்து வச்சிரும். இந்த மாதிரி பிள்ளைகள் மத்தியிலே இருக்கிற பாலியல் துஷ்பிரயோகங்கள் தொடர்பான பயம் அவர்கள் மீது தொடரப்படுற பாலியல் துஷ்பிரயோகங்கள் பற்றி வெளிப்படுத்தப்படாமலே விட்டுருது. பிள்ளைகள் மௌனமாக அந்த பாலியல் துஷ்பிரயோகங்களை கடந்து வர முயற்சி செய்யணும். ஆனால் விதிவிலக்காகத்தான் கிளிநொச்சியில சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட பிள்ளையினுடைய பெற்றார் ஊடகங்களில் முன்வந்து பேசியிருக்கிறார். உண்மையிலேயே அவர்கள் பாராட்டுதலுக்குரியவர்கள். பல அச்சுறுத்தல்கள் மிரட்டல்களுக்கு மத்தியில் தங்களுடைய பிள்ளையின் எதிர்காலம் பற்றி கூட யோசிக்காமல் இனிமேல் இந்த மாதிரி பாலியல் துஷ்பிரயோகத்தை குறித்த பயிற்றுவிப்பாளர் செய்யக்கூடாது என்ற ஒரே முடிவுக்காக குறித்த பெற்றோர் பொது வழியில இதை பேசியிருக்கணும். அவர்கள் பேசினபடியாத்தான் இப்படி ஒரு பிரச்சனை கிளிநொச்சியில இருக்கிற அந்த பிரபலமான பாடசாலையில இருக்கு என்பது தெரிய வந்திருக்கு. வேலியே பயிரை மேய்ந்தார் போன்ற அமைந்த இந்த கதையை அந்த பெற்றோர் தான் ஊடகங்களின் முன்னால் வெளிப்படுத்தி இருக்கிறார். அந்த பெற்றோரின் துணிகர செயலின் காரணமாக குற்றமிழைத்த குறித்த நபர் ஊடகங்களின் கண்ணில் பட்டாலும் கூட அவரை உடனடியாகவே தண்டிக்கவோ அல்லது சட்டத்தின் முன்னிறுத்தவோ யாரும் தயாராக இல்லை. அதுக்கு காரணம் அந்த குறித்த குற்றவாளிக்கு பின்னாலே இருக்கிற அதிகார பலம்தான். அரசியல் ரீதியாக சமூக ரீதியாக அவருக்கு இருக்கிற பலம் அவர் செய்த குற்றங்களை மேலும் வளர்த்து வந்திருக்கு. இப்பவும் கூட ஆதாரபூர்வமாக இந்த குற்றம் வெளிப்படுத்தப்பட்ட பிறகும் கூட அவரை தண்டிக்கிறதுக்கு யாருமே வேகமாக முன்வர இல்லை. ஊடகங்களும் சமூக வலைதளங்களும் தொடர்ச்சியாக இந்த பிரச்சனையை பேசியதால் ஏற்பட்ட அழுத்தத்தின் காரணமாகவே அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் இந்த பாலியல் குற்றவாளி அதிகம் தண்டனைக்குள்ளாக்கப்பட வேண்டிய ஒருவர். அரசு துறைகளில் வேலை செய்கிறவர்கள் இந்த மாதிரி பாலியல் துஷ்பிரயோகங்களில் ஈடுபடும் போது, அந்த குற்றங்கள் நிரூபிக்கப்படும் போது அவர்களுக்கு வழங்கப்படுகிற தண்டனை இடமாற்றமாகவே இருக்கிறது. இந்த மாதிரி குறைந்தபட்ச தண்டனைகள் தான் இந்த குற்றங்கள் மேலும் மேலும் வளர்றதுக்கு வழிவகுத்து கொண்டிருக்கு. எனவே இந்த மாதிரி அரசு அதிகாரிகள் பாலியல் ரீதியான குற்றச் செயல்களில் ஈடுபடும் போது வழங்கப்படுகிற தண்டனை உச்சபட்சமாக இருக்க வேணும். இனிமேல் இது மாதிரி ஒரு அரசு துறை அதிகாரியோ அல்லது வேறு நபர்களோ, சிறுவர்களையோ அல்லது வேறு நபர்களையோ பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகப்படுத்தக்கூடாது என்ற மாதிரியான ஒரு படிப்பினையை வழங்கக்கூடிய வகையில இந்த தண்டனைகள் இறுக்கமாக்கப்பட வேணும். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் நிலைமை அப்படித்தான் இருந்தது. அதனால்தான் இந்த மாதிரியான பாலியல் குற்றச் செயல்களை தடுக்கக்கூடியதாகவும் இருந்தது. இந்த பயிற்றுவிப்பாளரினால் பாதிக்கப்பட்ட சிறுவர்கள் குறித்து மிகுந்த கவனம் எடுக்க வேணும். அவர்களுடைய உள பாதுகாப்பு குறித்து அக்கறை எடுக்க வேணும். அதே நேரத்துல அவர்களை விசாரிக்கிறோம் என்ற பேர்ல போலீஸ் நிலையங்களுக்கு கொண்டு போறதோ, வளமையான அந்த மிரட்டும் பாணியில விசாரணைகளை மேற்கொள்றதோ, வாக்குமூலம் பெறுறதோ தவிர்க்கப்பட வேணும். ஆசிரியர்களை கொண்டோ அல்லது அவர்களுக்கு நெருக்கமானவர்களை கொண்டோ அவர்களுடைய துணையை கொண்டோ தான் இந்த விசாரணைகளை மிகுந்த ஆறுதலான முறையில முன்னெடுக்கப்பட வேணும். பிள்ளைகள் பாலியல் துஷ்பிரயோகத்தின் காரணமாக பயந்து போயிருக்கணும், அலன்று போயிருக்கணும். எனவே அவர்களை அவர்களுடைய உலகத்தில் வைத்துத்தான் இந்த குற்றச்செயல் தொடர்பான ஆதாரங்களையும் தரவுகளையும் திரட்டி கொள்ள வேணும். ஆனால் நேற்றைய உதயன் பத்திரிகையில குறித்த பாதிக்கப்பட்ட சிறுவர்கள் தொடர்பில் நடத்தப்பட்டு வருகிற விசாரணை குறித்து விமர்சனம் ஒன்று எழுதப்பட்டிருந்தது. எனவே சிறுவர்களை எப்படி விசாரிக்க வேணும் என்பது தொடர்பில் மிகுந்த கரிசனை எடுக்க வேண்டிய தேவை இருக்கு. அதே நேரத்தில் இந்த குற்றச்செயல் தொடர்பில் ஊடகங்கள் செயற்பட்ட விதமும் மிகுந்த பாராட்டுதலுக்குரியது. வழமையாக இப்ப பல்கி பெருகிவிட்ட யூடியூபர்ஸ் இந்த மாதிரி குற்றச்செயல்கள் நடக்கும்போது முதல்ல குற்றத்தால பாதிக்கப்பட்டவருடைய படங்களை, அவர்கள் தொடர்பான செய்திகளை வெளியிட்டு தான் வியூவர்ஸை கூட்டிக் கொள்ளுவினம். ஆனால் இந்த பாலியல் குற்ற செய்தியில பாதிக்கப்பட்ட தரப்பிலிருந்து எந்த ஒரு சிறுவரனின் படமோ அல்லது அவர் தொடர்பான ஆதாரங்களோ ஊடகங்கள்ல வெளிப்படுத்தப்படவில்லை. இது உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம். இல்லாட்டி அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை கவனிக்காமல் அவர்களுடைய படங்களை போட்டு, அவர்களுடைய முகவரியை போட்டு, அவர்களுடைய வகுப்பை போட்டு இந்த விடயத்தை எல்லாருமே சேர்ந்து நாரடிச்சிருக்கணும். ஆனால் இதுல அது தவிர்க்கப்பட்டிருக்கு. உண்மையிலே இது ஒரு முற்போக்கான விஷயம், நல்ல விஷயம். இந்த இடத்துல சில விடயங்களை உடைச்சு பேச வேண்டி இருக்கு. நான் ஏற்கனவே சொன்னேன், தமிழ் சமூகம் என்றுமில்லாத வகையில பாலியல் ரீதியான சீரழிவுக்கு உள்ளாகி இருக்கின்றது. அதுல ஒன்றுதான் ஆண்களை பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகம் படுத்துற சம்பவங்கள். பொதுவாக இப்ப நீங்கள் யாருமே பத்து பதினோரு மணிக்கு மேல ஆண்கள் சமூக வலைதளங்கள்ல இருக்க முடியாது. இருந்தால் சக ஆண்களே உங்களுக்கு வந்து செய்தி அனுப்புவினம், ஹாய் போடுவினம், ஹவாய் போடுவினம், குட் மார்னிங் போடுவினம், குட் நைட் போடுவினம். அதோட இந்த ஆபாச படங்களை கூட அனுப்புவினம், முத்தம் கொடுக்கிற மாதிரியான படங்களை அனுப்புவினம், இதய படங்களை அனுப்புவினம்.
இப்படி செய்திகள் அனுப்புறது யாருன்னு பார்த்தால் இந்த ஆண் ஓரின சேர்க்கையாளர்கள் தான். ஏதோ ஒரு விதத்துல அவர்கள் ஆண் ஓரின சேர்க்கைக்கு அடிமையாக இருப்பினும் அல்லது அதுல விருப்பமுடையவர்களாக இருப்பினும். ஆனால் இவர்கள் என்ன செய்யணும் என்று சொன்னால் தங்களுக்குரிய அந்த பாலியல் தேவையை நிறைவேற்றி கொள்றதுக்கான நபரை தேடி பிடிக்கிறதுக்காக இந்த சமூக வலைதளங்களை பயன்படுத்தினோம். எனவே இதுல ஆர்வமே இல்லாத ஆட்களை துன்பப்படுத்துற மாதிரி துன்புறுத்துற மாதிரி தான் இந்த மாதிரி இரவு இரவா செய்திகளை அனுப்பி கொண்டிருக்கணும். இது மாத்திரமல்ல, ஆண்கள் இப்போ எல்லாம் பொது போக்குவரத்துல ஈடுபடுறதே சவால் மிக்கதாக இருக்கிறது. நம்பி ஒரு பெண்ணுக்கு பக்கத்துல இருந்து போகலாம், ஆனால் சக ஆணுக்கு பக்கத்தில் இருந்து போக முடியாத ஒரு சூழல் இன்றைக்கு இருக்கு. பக்கத்துல இருந்தாலே இடிக்கிறது, கை வைக்கிறது, துடையில கை வைக்கிறது, அந்தரங்க உறுப்புகள்ல கை வைக்கிறது, இந்த மாதிரி சேட்டைகள் செய்கிற ஆண்களை பொது போக்குவரத்துல பல இடங்கள்ல சந்திச்சிருக்கிறோம். அவர்கள் தங்களுடைய பாலியல் விருப்பம் குறித்து அந்த விருப்பம் உள்ள நபரோட அந்த மாதிரி தொடர்பை பேணுறது பிழை இல்லை. இந்த உலகத்துல பாலியல் உரிமை என்பது அவரவர் சுதந்திரத்துக்கு உட்பட்டது. ஆனால் அடுத்த மனிதரை துன்புறுத்தாத வகையில, அவருடைய உள உடல் ரீதியான பாதிப்பை ஏற்படுத்தாத வகையில அந்த விருப்பங்களை வச்சுக்கொள்ள வேணும். ஆனால் இலங்கை மாதிரியான நாடுகள்ல அப்படி இருக்கிறதே இல்லை. அடுத்தவரை எப்படியாவது தன்னுடைய இச்சைக்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்துல இந்த ஆண்கள் பொது போக்குவரத்தில் கூட ஆண்களை விட்டு வைக்காத முறையில நடந்து கொள்ளினும். உண்மையிலே இதெல்லாம் முகஞ்சுளிக்க வைக்கிற ஒரு செயற்பாடு. இலங்கையில பாலியல் தொடர்பான அறிவும் கல்வியும் கற்பிக்கப்படாமல் இருக்கிறபடியால் இந்த மாதிரி ஆண் விரும்பிகளுக்கு தன்னுடைய விருப்பம் இல்லாமல் இன்னொருவரை தொடர்றது பிழை என்றது தெரிய வருவதில்லை. எப்படியோ அவரை அடிமைப்படுத்திட வேணும் என்ற நோக்கத்தோடு தான் எல்லாரையும் கையாளுகிறார். இந்த எண்ணத்தின் வெளிப்பாடாகத்தான் குறித்த பயிற்றுவிப்பாளர் நீண்ட காலமாகவே ஆண் சிறுவர்களை இலக்கு வச்சு தன்னுடைய பாலியல் இச்சையை தீர்க்க முற்பட்டு வந்திருக்கிறார். இப்ப அந்த பெற்றோர் துணிஞ்சு இந்த விடயத்தை வெளிப்படுத்தினபடியாகத்தான் அவர் மாட்டுப்பட்டிருக்கிறார். இப்படி ஆண்களோட பாலியல் ரீதியான உறவு கொள்றதுக்கு விருப்பமுடைய ஆட்கள் சிறுவர்களை தெரிவு செய்யறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. சிறுவர்கள் தங்களுக்கு எதிராக நடக்கிற பாலியல் துஷ்பிரயோகங்களை வெளியில சொல்ல மாட்டோம். பயத்தின் காரணமாக தங்களுக்குள்ளேயே வச்சுக் கொள்வினம். அப்பா அம்மாவுக்கு சொன்னா இது பிரச்சனை வருமோ, நண்பர்களுக்கு சொல்லலாமோ, ஆசிரியர்களுக்கு சொல்லலாமோ என்ற பயத்தின் காரணமாகவே அதை அப்படியே தங்களுக்குள்ள வச்சுக் கொள்வினம். சிறுவர்களுக்கு இருக்கிற இந்த பயம்தான் ஆண்களை பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகம் செய்யறதுல ஆர்வம் கொண்டிருக்கிற அந்த குற்றவாளிகளுக்கு வாய்ப்பாக போகுது. இன்னொரு விதத்துல தொடர்ச்சியாக சிறுவர்கள் மீது பாலியல் துஷ்பிரயோகம் மேற்கொள்ளப்பட ஒரு கட்டத்துல அந்த சிறுவர்கள் அதை அனுசரிச்சு போக வழிக்கிடுவினம். அவர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு பாலியல் தேவை உணரப்படும். அந்த உணர்ச்சியை வந்து இந்த பாலியல் குற்றவாளிகள் தூண்டி விட்டுருவினம். எனவே அந்த சிறுவர்களுடைய உலகம் சிதறடிக்கப்படும். அந்த சிறுவர்களுக்கு தேவைப்படுற பாலியல் தொடர்பான அறிவும் பாலியல் தொடர்பான உரிமையும் ஆண்களோட உடலுறவு கொள்றதுதான் என்ற முடிவுக்கு வர செய்யும். ஒரு விதத்துல ஆண்களும் ஆண்களும் பாலியல் ரீதியாக தொடர்பு கொள்வோருடைய எண்ணிக்கையை அதிகரிக்கும்.
அந்த அதிகரிப்பை இந்த பாலியல் குற்றவாளிகள் திட்டமிட்டே செய்யினம். இலங்கையில கடந்த வருடத்தோடு ஒப்பிடும்போது இந்த மூன்று மாதத்துக்குள்ள பாலியல் தொற்று நோய்களுக்கு உள்ளானோருடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்காம். குறிப்பாக எச்ஐவி தொற்றுக்கு உள்ளானோர். இதுல யார் அதிகம் பாதிக்கப்பட்டிருக்கணும் என்று சொன்னால் ஆணோடு ஆண் உறவு கொள்ற கே என்று சொல்லப்படுற ஓரின சேர்க்கையாளர்கள் தான். இதுல ரெண்டு விடயங்கள் நடக்குது. ஒன்று, ஆணோடு ஆண் உறவு கொள்ற பாலியல் தேவைப்பாடுடையவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்குது. அதே நேரத்துல பாலியல் தொடர்பான எச்ஐவி மாதிரியான தொற்றுக்களும் அதிகரிக்குது. இந்த மாதிரியான ஒரு சீரழிஞ்ச உலகத்தை உருவாக்குறதுல கிளிநொச்சியில கைது செய்யப்பட்டிருக்கிற அந்த விளையாட்டு பயிற்றுவிப்பாளர் மாதிரியான பாலியல் குற்றவாளிகளுக்கு பெரும் பங்கிருக்கு. ஆண்கள் மீது நடத்தப்படுற இந்த பாலியல் துஷ்பிரயோகங்களானது தொடர்ந்தும் கண்டிக்கப்படாமலும் தண்டிக்கப்படாமலும் இருக்க அது சமூக மட்டத்தில் சாதாரணமயப்படும். பாலியல் ரீதியான உறவுகள்ல சாதாரண விடயமாக இந்த ஆணும் ஆணும் இணைகிறது, பெண்ணும் பெண்ணும் இணைகிறது மாறி போகும். இப்படி பாலியல் ரீதியான முறைமை மாற்றம் நடக்கும்போது அது பல்வேறு விளைவுகளை இலங்கை மாதிரி இயற்கை வாழ்வோடு அங்க இங்கே கொஞ்சமாவது இணைஞ்சிருக்கிற சமூகத்தை மோசமாக பாதிக்கும். குறிப்பாக குடும்பங்கள் சிதையும், சனத்தொகை இனத்தொகை பெருக்கம் எல்லாமே குறையும், பாலியல் ரீதியான நோய் தொற்றுக்கள் அதிகரிக்கும். ஒரு கட்டத்தில் இது ஒரு உள நோயாக எல்லாரையும் தொற்றிக்கொள்ளும். இப்படி தொற்றும் போது பாலியல் ரீதியான அறிவற்ற சமூகமானது வன்முறையை நோக்கி செல்லும். இப்ப பாலியல் துஷ்பிரயோகங்களாக இருக்கிற இந்த சமாச்சாரங்கள் பிறகு பாலியல் ரீதியான வன்முறையாக மாறும். இப்படி பல்வேறு ஆபத்துக்களை இப்ப இலங்கை சமூகம் எதிர்கொண்டிருக்கிற ஆணுமானும் பாலியல் ரீதியில தொடர்பு கொள்ற, பெண்ணும் பெண்ணும் பாலியல் ரீதியாக தொடர்பு கொள்ற இந்த பாலியல் முறைமை மாற்றம் ஏற்படுத்த போகுது. இதில இருந்து தப்பி வாரத்துக்கு நாங்கள் என்ன செய்கிறது என்பது பற்றி அரசு மற்றும் இது சம்பந்தப்பட்ட எல்லா தரப்பினரும் சிந்திக்க வேணும். பெண்கள் மத்தியில, பாடசாலை சிறுவர்கள் மத்தியில பாலியல் தொடர்பான விழிப்புணர்வு அவசியமாக ஏற்படுத்தப்பட வேண்டியிருக்கு. அதே நேரத்துல பாடசாலையிலும் கல்விக்கூடங்கள்லையும் பாலியல் ரீதியாக சிறுவர்கள் துஷ்பிரயோகப்பட்டால் அதை வெளிப்படுத்தக்கூடிய, அதை சொல்லக்கூடிய வகையில ஒரு குழாத்தினர் ஒவ்வொரு பாடசாலையிலையும் உருவாக்க வேண்டிய தேவையும் இருக்கு. உதாரணத்துக்கு எங்கட பல்கலைக்கழகங்கள்ல ஒவ்வொரு வருஷமும் பெருந்தொகையான பட்டதாரிகள் உளவியலை படிச்சு வெளியேறுகின்றனர். ஆனால் அவர்களுக்கு கொடுக்கப்படுற நியமனம் என்பது ஏதாவது ஒரு அரச திணைக்களத்துல அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாகவோ அல்லது முகாமைத்துவம் சம்பந்தப்பட்ட பதவிகளிலேயோ நியமிக்கப்படுகின்றன. அது அவர்களோட சம்பந்தப்பட்ட துறையே அல்ல. உளவியல் படித்த பட்டதாரிகளையாவது பாடசாலைகளில் மாணவர்களை ஆற்றுப்படுத்தவும், மாணவர்களை வழிப்படுத்தவும், மாணவர்களை கண்காணிக்கவும், மாணவர்களுடைய உளத்தை பாதுகாக்கவும் கூடிய நியமனங்கள்ல நியமிக்க வேணும். அப்படி உளவியல் படித்த பட்டதாரிகள் பாடசாலைக்குள்ள போய் மாணவர்களை வழிப்படுத்த தொடங்கினால் உண்மையிலேயே மாணவர்கள் மீது நடத்தப்படுற துஷ்பிரயோகங்கள் உடனுக்குடன் வெளிப்படுத்தப்படும். அந்த மாதிரி குற்றச் செயலில் ஈடுபடுறவர்களுக்கு தண்டனை அளிக்க முடியும். பாலியல் ரீதியான குற்றச் செயல்கள் மீண்டும் நடக்காம இருக்கிறதுக்கு, பாலியல் ரீதியான குற்றச் செயல்கள் சமூக ஒழுக்கமாக மாறாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரியான ஒரு வேலை திட்டத்தை விரைந்து முன்னெடுக்க வேணும். நன்றி.